வணக்கம். காலை நேர பிரதான செய்திகள். விரிவான செய்திகளுக்கு செல்லும் முன்னர் முதலில் தலைப்புச் செய்திகள். வேறுபாடுகளின்றி அபிவிருத்திகள் முன்னெடுக்கப்படும் சுனில் ஹெந்தினெத்தி தெரிவிப்பு. வேக கட்டுப்பாட்டை இழந்த மோட்டார் சைக்கிள் இருவர் படுகாயம். மின்சார கட்டணம் பதினைந்து வீதம் அதிகரிப்பு. மட்டக்களப்பு மாநகர சபை மேயராக சிவம் பாக்கியநாதன் தெரிவு. ஜெர்மனிய கூட்டாட்சி அரசிற்கு உத்தியோகபூர்வ விஜயம் மேற்கொண்டுள்ள ஜனாதிபதி anurakumara Dissanayake இன்று முற்பகல் பெர்லின் பிராண்டன்பேர்க் சர்வதேச விமான நிலையத்தை சென்றடைந்தார். ஜனாதிபதியை வரவேற்கும் உத்தியோகபூர்வ வரவேற்பு நிகழ்வு ஜெர்மன் ஜனாதிபதி பிராங்க் வால்டன் தலைமையில் நேற்று பிற்பகல் பெர்லினில் உள்ள பெல்வீர் மாளிகையில் நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து ஜனாதிபதி anurakumara திசாநாயக்கவுக்கு ஜெர்மன் ஜனாதிபதிக்கு இடையிலான உத்தியோகபூர்வ சந்திப்பு நடைபெற்றுள்ளது. வெளிநாட்டு அலுவலர்கள், வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மற்றும் சுற்றுலாத்துறை அமைச்சர் விஜித ஹேரத் மற்றும் அரசாங்கத்தின் சிரேஷ்ட அதிகாரிகள் பலரும் ஜனாதிபதியுடன் இந்த விஜயத்தில் கலந்து கொள்கின்றனர். ஜனாதிபதியின் விருப்பத்தைப் போல மட்டக்களப்பு மாவட்டத்திலும் வேறுபாடின்றி அபிவிருத்தி பணிகள் முன்னெடுப்பேன் என அமைச்சரும் மாவட்டத்தின் அபிவிருத்தி குழுவுக்கு புதிதாக தலைமை பதவியை பொறுப்பேற்றுள்ள சுனில் ஹெந்திரெத்தி தெரிவித்துள்ளார். மட்டக்களப்பு மாவட்ட அபிவிருத்தி குழு கூட்டம் நேற்று பழைய மாவட்ட செயலக கேட்போர் கூட்டத்தில் நடைபெற்றது. இதன்போது கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கையில் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். யுத்த காலத்தில் கிழக்கு மாகாணம் மிகவும் பாதிக்கப்பட்டுள்ளது. இதனை கட்டியெழுப்ப வேண்டிய கடமை நமக்கு உள்ளது. ஜனாதிபதியின் இந்த நியமனம் எனக்கு நம்பிக்கை அளித்துள்ளது. கடந்த காலத்தில் நானும் ஆளுநரும் மாவட்டத்தில் தனியாக தேர்தல் கால சுவரொட்டிகளை கொட்டியுள்ளோம். இன்று மாவட்ட குழு அபிவிருத்தி தலைவராக இருப்பதை நினைத்து பெருமை அடைகிறேன். இங்கு சுற்றுலாத்துறை, விவசாயம், மீன்பிடி என்பவற்றை கட்டியெழுப்ப வேண்டிய தேவையுள்ளது எனவும் அவர் இதன்போது தெரிவித்துள்ளார். தாய்ப்பால் ஊட்டுவதனை ஊக்குவித்தல் தொடர்பான சட்டமூலத்தை தயாரிப்பதற்கு அமைச்சரவை அனுமதி அளித்துள்ளது. அமைச்சரவை முடிவுகளை அறிவிக்கும் செய்தியாளர் மாநாட்டில் வெகுஜன ஊடக அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ இது தொடர்பில் கருத்து தெரிவித்துள்ளார். தாய்ப்பால் ஊட்டும் குறிகாட்டி தொடர்பில் இலங்கை மிகவும் உயர் மட்டத்தில் இருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. வர்த்தக ரீதியான குறிக்கோள்களை முன்னிலைப்படுத்தி பால்மா உற்பத்தி தொழில்துறை மூலம் பிள்ளைகளுக்கு விடுவிக்கப்படும் ஒழுக்க நெறிக்கு முரணான மற்றும் பாதகமான தாக்கங்களிலிருந்து பிள்ளைகளை பாதுகாத்து பிள்ளைகளின் சுகாதார மற்றும் போஷாக்கை பாதுகாப்பதும் விஞ்ஞான ரீதியாக உறுதிப்படுத்தப்பட்டுள்ள பிரதான தலையீடாக கருதி தாய்ப்பால் ஊட்டுதலை பாதுகாப்பதற்கும் தாய்ப்பால் ஊட்டுதல் தொடர்பாக உலக முன்னோடி என்ற ரீதியில் இலங்கை பெற்றுள்ள மரியாதை தொடர்ச்சியாக பேணுதலை உறுதி செய்வதையும் குறிக்கோளாக கொண்டு தாய்ப்பால் ஊட்டுதலை ஊக்குவிப்பதாக சட்டத்தின் மூலம் சட்ட ரீதியான ஏற்பாடுகளை அறிமுகம் செய்வதற்காக இரண்டாயிரத்து பதினெட்டாம் ஆண்டு அக்டோபர் மாதம் பதினாறாம் தேதி அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளது. இதற்கமைய குறித்த சட்டமூலத்தை தயாரிப்பதற்கு தற்போதைய அமைச்சரவையின் கொள்கை ரீதியான அங்கீகாரத்தை வழங்குவதற்காக சுகாதார மற்றும் வெகுஜன ஊடக அமைச்சர் சமர்ப்பித்த யோசனைக்கு அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளது. மத்திய மலைநாட்டில் நிலவி வரும் சீரற்ற காலநிலையினை தொடர்ந்து நுவரெலியா மாவட்டத்தில் கடும் மழை பெய்து வருகிறது. நேற்று இரவு முதல் நுவரெலியா மாவட்டத்தில் பல பகுதிகளில் தொடர்ச்சியாக பெய்து வரும் மழை காரணமாக ஆறுகள், நீரோடைகள் பெருக்கெடுத்துள்ளன.
நீரோந்தும் பிரதேசங்களில் அதிக மழை வீழ்ச்சி பதிவாகியுள்ளதன் காரணமாக நீர்த்தேக்கங்களில் நீர்மட்டம் உயர்வடைந்துள்ளது. இதனால் மேல் கொத்மலை நீர்த்தேக்கத்தில் ஒரு வான்கதவு நேற்று அதிகாலை திறக்கப்பட்டுள்ளன. மேலும் காசல்ரீ நீர்த்தேக்கத்தில் நீர்மட்டமும் உயர்வடைந்துள்ளது. இதேவேளை நெட்டன் பிரிட்ஜ் பகுதியில் அமைந்துள்ள பிமல சுதந்திர நீர்த்தேக்கத்தின் கடுமையான மழை பெய்து வருவதனால் அந்த நீர்த்தேக்கத்தினை ஆறு கதவுகளாக நீர் வான் பாய்கின்றன. எனவே நீர்த்தேக்கத்துக்கு கீழ் தாழ்நில பகுதிகளில் வாழும் மக்கள் மிகவும் அவதானத்துடன் இருக்குமாறு கோரிக்கை விடுவிக்கப்பட்டுள்ளார்கள். மேலும் சென்கிரையன், டெவன் ஆகிய நீர்வீழ்ச்சிகளின் நீர்மட்டமும் அதிகரித்துள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் இரண்டாம் பாதியில் மின்சார கட்டணத்தை ஒட்டுமொத்தமாக பதினைந்து வீதம் அதிகரிக்க முடிவு செய்யப்பட்டுள்ளதாக பொது பயன்பாடுகள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. இந்த மின் கட்டண திருத்தம் நாளை முதல் அமலுக்கு வருவதாக அந்த ஆணைக்குழு குறிப்பிட்டுள்ளது. ஜனாதிபதி மன்னிப்பு என்ற போர்வையில் சட்டவிரோதமாக அறுபத்தி எட்டு கைதிகள் ஏற்கனவே விடுவிக்கப்பட்டுள்ளமை விசாரணைகளில் தெரிய வந்துள்ளதாக மேலதிக மன்றாடிய நாயகம் திலீப் பீரிஸ் நேற்று கொழும்பு நீதிவான் நீதிமன்றத்தில் தெரிவித்துள்ளார். அதன்படி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு கிறிஸ்துமஸ் தினத்தில் ஐம்பத்தி ஏழு கைதிகளும் இந்த ஆண்டு சுதந்திர தினத்தின் போது பதினேழு கைதிகளும் தேவையான நிபந்தனைகளை பூர்த்தி செய்யாமல் முறைகேடாக விடுவிக்கப்பட்டுள்ளதாக அவர் தெரிவித்துள்ளார். பணியிடை நீக்கம் செய்யப்பட்ட சிறைச்சாலை ஆணையாளர் நாயகம் துஷார உபுல்தெனிய கொழும்பு மேலதிக நீதிவான் மஞ்சுள ரட்நாயக்க முன்னிலையில் நேற்று பிரசன்னப்படுத்தப்பட்ட போது மேலதிக மன்றாடிகள் நாயகம் இந்த சமர்ப்பணங்களை முன்வைத்துள்ளார். சில கைதிகள் ஜனாதிபதி மன்னிப்பு பெற்றதை குறிக்கும் போலி ஆவணங்கள் சமர்ப்பித்ததாக துஷார உபுல்தெனிய மீது குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. விசாக போராட்டத்தின் போது நாடு முழுவதும் இருபத்தி ஒன்பது சிறைகளிலிருந்து முன்னூற்றி முப்பத்தி எட்டு கைதிகள் விடுவிக்கப்பட்டுள்ளதாகவும் அவர்களில் குறைந்தது இரண்டு பேர் சட்டவிரோதமாக விடுவிக்கப்பட்டுள்ளதாகவும் திலீப பீரிஸ் குறிப்பிட்டுள்ளார். சிறைச்சாலை மற்றும் சட்ட அமுலாக்க அமைப்புகளுக்குள் ஆழமான தோல்வியை இது வெளிப்படுத்தல்கள் பிரதிபலிக்கின்றன என்றும் சட்டவிரோத நடைமுறைகள் மற்றும் அதிகார துஷ்பிரயோகங்கள் வேரூன்றி தொடங்கியுள்ளதாகவும் அவர் நீதிமன்றத்தில் தெரிவித்துள்ளார். சட்டத்தின் ஆட்சியை குறைத்து மதிப்பிடும் இவ்வாறான வரமைப்புகள் அகற்ற சட்டமா அதிபர் திணைக்களத்திற்கும் விசாரணை அதிகாரிகளுக்கும் ஆதரவு வழங்குமாறும் அவர் நீதித்துறையை வலியுறுத்தியுள்ளார். அமைப்புக்குள் சாத்தியமான ஊழல்களை கண்டறிய வேண்டுவதற்கான அதிகாரத்துவம் வரும் தேவையை மேற்கோள் காட்டிய அவர் நாடு முழுவதும் உள்ள அனைத்து சிறைச்சாலை அதிகாரிகள் மற்றும் நிர்வாகிகளின் பொதுச் சொத்துக்கள் குறித்தும் பிரத்யேகமாக விரிவான விசாரணைகள் நடத்தப்பட வேண்டும் என்றும் குறிப்பிட்டுள்ளார். மட்டக்களப்பு மாநகர சபையின் மேயராக இலங்கை தமிழரசுக் கட்சியின் வேட்பாளர் சிவன் பாக்கியநாதன் தெரிவு செய்யப்பட்டுள்ளதாக பாராளுமன்ற உறுப்பினர் ராசமாணிக்கம் சாணக்கியன் தெரிவித்துள்ளார். இது தொடர்பான அறிவிப்பினை அவர் தனது எக்ஸ் தளத்தில் பகிர்ந்துள்ளார். மட்டக்களப்பு மாநகர சபையின் மேயராக இலங்கை தமிழரசுக் கட்சியின் வேட்பாளர் சிவம் பாக்கியநாதன் ஐக்கிய மக்கள் சக்தி உறுப்பினர்களின் ஆதரவுடன் தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளார். ஒரு ஆச்சரியமாக திருப்பமாக தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் தங்கள் வேட்பாளருக்கு ஆதரவை திரட்ட பல்வேறு வழக்கத்துக்கு மாறான தந்திரோபாயங்களை பயன்படுத்தியுள்ளதாகவும் கூறப்படுகிறது.
இது பிள்ளையானை தமிழ் மக்கள் விடுதலை புலிகளுடன் கூட்டணி அமைக்கும் அளவிற்கு சென்றுள்ளது. பல கடுமையான குற்றச்சாட்டுகள் தொடர்பாக பிள்ளையான் எனப்படும் சிவநேசதுரை சந்திரகாந்தன் காவலில் இருப்பதால் அதிகாரத்தை தேடி அத்தகைய நபருடன் கூட்டணி வைக்க அரசாங்கம் தயாராக இருப்பது கடுமையான கவலைக்குரியது என்றும் அவர் மேலும் சுட்டிக்காட்டியுள்ளார். இந்தியாவில் மேற்கொள்ளப்படுவதாக கூறப்படும் இணைய குற்றங்களில் முக்கிய செயற்பாட்டாளர் இலங்கை மற்றும் கம்போடியாவில் மறைந்திருப்பதாக இந்திய புலனாய்வாளர்கள் சந்தேகம் வெளியிட்டுள்ளதாக இந்திய ஊடகம் ஒன்று செய்தி வெளியிட்டுள்ளது. குறித்த சம்பவம் தொடர்பில் இரண்டு பேர் கைது செய்யப்பட்டதுடன் தமிழக புலனாய்வுத்துறையின் கூடுதல் தகவல்களும் பெங்களூரின் புலனாய்வுத்துறையிற்கு கிடைத்துள்ளது. அதன் அடிப்படையில் சுமார் நான்கு கோடி ரூபாய் மோசடி குறித்து விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. இதில் பெங்களூரைச் சேர்ந்த வயதான தம்பதியினர் வங்கிக் கணக்கிலிருந்து பல லட்சம் ரூபாய்கள் பெறப்பட்ட சம்பவமும் உள்ளடங்குகின்றது. எனினும் இந்த பணம் இணைய குற்றங்களுடன் சம்பந்தப்பட்டவை அல்ல என்றும் இலங்கை கொசினோவிலிருந்து திரும்பி பெறப்பட்டது என்றும் கைது செய்யப்பட்டவர்களின் இந்திய விசாரணைகளும் தெரிவித்துள்ளனர். முன்னாள் அமைச்சர் கெஹலிய ரம்புக்வெலவின் வீட்டில் பணிபுரிந்த பணிப்பெண் ஒருவர் நேற்று லஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழு அதிகாரிகளால் கைது செய்யப்பட்டுள்ளார். சுகாதார அமைச்சருக்கு பேரளவிலான நியமனங்களை வழங்கியதனூடாக அரசாங்க சம்பளம் மற்றும் மேலதிக நேர கொடுப்பனவுகளை தவறாக பயன்படுத்தியதாக முன்னாள் அமைச்சர் கெஹலிய ரம்புக்வெலவுடன் லஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழு நடத்தி வரும் விசாரணைகளுக்கு அமையவே குறித்த பெண் கைது செய்யப்பட்டுள்ளதாக ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. எம்பிலிப்பட்டிய பிரதேசத்தைச் சேர்ந்த ராயபக்ச சுபசிங்க பத்ரனகே நிபுணி கிருஷ்ணா ஜினே என்பவரை இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளார். கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டுள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. திருகோணமலை மூதூர் போலீஸ் பிரிவுக்குட்பட்ட பட்டித்திடல் பகுதியில் நேற்று மாலை இடம்பெற்ற மோட்டார் சைக்கிள் விபத்தில் இருவர் படுகாயமடைந்து மூதூர் தள வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். தோப்பூர் பள்ளி குடியிருப்பு பகுதியைச் சேர்ந்த இருபத்தி ஆறு இருபத்தி மூன்று வயதுடைய இரு இளைஞர்கள் விபத்தில் படுகாயமடைந்துள்ளார்கள். மட்டக்களப்பு திருகோணமலை பிரதான வீதியில் பயணித்து குறித்த மோட்டார் சைக்கிள் வேக கட்டுப்பாட்டை இழந்து வீதிக்கு அருகில் உள்ள காணியில் மோதுண்டதாக தெரிய வருகிறது. சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை மூதூர் போலீசார் முன்னெடுத்து வருகின்றனர். இத்துடன் காலை நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகிறது. தொடர்ந்து நாளை காலை பிரதான செய்திகளோடு இணைந்து கொள்ளுவோம். நன்றி.